வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்ஸ்பெக்டர் எஃப்ஐஆரை ரெடி பண்ணியிருக்க வெண்ணிலா மாமாவை அதில் கையெழுத்து போட கூப்பிடுறாங்க. பசுபதி பந்தாவா பெர்மிஷன் கொடுக்க அவர் அந்த லெட்ஜர்ல கையெழுத்து போடுற நிமிஷம் எக்ஸ்கியூஸ் மீங்கிறாங்க காவேரி. எல்லாரும் அங்க திரும்பி பாக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் என்னமாங்கிற மாதிரி பார்க்க மத்தவங்க எல்லாரும் எதுக்கு இவங்க வந்து நின்னுட்டு இருக்கிறா அப்படின்னு பார்க்க, இன்னுமா இவ வீட்டுக்கு போகாம இங்கேயேவா இருக்கா அப்படின்னு விஜய் பார்க்க ஆள் ஆளுக்கு ஒரு மனநிலையில வாசல்ல நிக்கிற காவேரியை பாக்குறாங்க. காவேரி உள்ளர வர அவர் கையெழுத்து போடாம பேனாவை வச்சுட்டு என்னன்னு பாக்குறாரு. விஜய அரெஸ்ட் பண்ண போறீங்களா சார் அப்படின்னு காவேரி கேட்க இன்ஸ்பெக்டர் ஆமான்னு தலையாட்டுறாரு. விஜய் வெண்ணிலாவை கொலை பண்ணார்னு அதோ இதோ இவர் சொன்னதை வச்சுதானே வெண்ணிலாவோட மாமா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து நடத்தது டிராமாங்க சார் அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்க இன்ஸ்பெக்டர் என்னமா இதுங்கிற மாதிரி புரியாம பாக்குறாரு. ஆமா ஆமா, இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, டிராமா பண்றதெல்லாம் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இருக்கிற புத்தி அப்படின்னு அஜயோட அப்பா சொல்ல, யோ வாய முடியா, ஸ்டேஷன்னு கூட பார்க்க மாட்டேன், எனக்கு தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்லன்னு உன்னை இங்கேயே வச்சு சமாதி கட்டிடுவேன் அப்படின்னு விஜய் பயங்கர கோவமா சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் சார், என்னங்க சார், என் சம்மந்திய கொலை பண்ண சொல்லி தூண்டி விட்டுட்டு இப்ப அவரையே கொலை பண்ணிடுவேன்னு உங்க முன்னாடியே மிரட்டுறாரு இந்த பையன், நீங்களும் அதை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்களேங்க சார் அப்படின்னு பசுபதி இன்ஸ்பெக்டரை உசுப்பேத்தி விடுறாரு. சார், வந்ததுல இருந்து நான் உங்களை வார்ன் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்டேஷன்ல வச்சு இப்படி பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டேன், பின் விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும், ஜாக்கிரதை அப்படின்னு இன்ஸ்பெக்டர் விஜயை பார்த்து வார்ன் பண்றாரு. அதானே அப்படிங்கிற மாதிரி கெத்தா பார்த்துக்கிட்டு இருக்காரு பசுபதி. விஜய் கொஞ்சம் பொறுமையா இருப்பா அப்படின்னு தாத்தா சொல்ல, சார் இவங்க பண்ணினது டிராமான்னு நான் இப்பவே நிரூபிச்சா விஜய் நீங்க அனுப்பிடுவீங்கல்ல அப்படின்னு காவேரி கேட்க அஜயோட அப்பா பசுபதி வெண்ணிலா மாமா மூணு பேரும் கொஞ்சம் அதிர்ச்சியா பாக்குறாங்க. என்னையா என்ன பேசிஸ்ல இது பேசுதுங்கிற மாதிரி பசுபதி திரும்பி பாக்குறாரு. என்ன வெண்ணிலா வந்து உண்மையை சொல்லிடுவாளோன்னு பாக்குறீங்களா அப்படின்னு காவேரி கேட்க வாசப்பக்கம் பார்த்த பசுபதி திரும்புறாரு. அவ ஆக்சுவலா நேர்ல வந்து சொன்னா நல்லா இருக்கும்னு நான் பார்த்தேன், விஜய் மேல தப்பான பழி போடுறத நினைச்சு மனசாட்சி உறுத்துதுன்னு அவ சொன்னா, அதனால எப்படியும் அவ வந்துருவான்னு நினைச்சேன். பரவாயில்ல, அவ வராட்டியும் பிரச்சனை இல்ல, அவ கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கு, என்கிட்ட தாங்க சார் இருக்கு அப்படின்னு காவேரி சொல்ல பசுபதி முகத்துல மின்னல் வெட்டுது. வெண்ணிலாவோட மாமாவும் அதிர்ச்சியும் பயமுமா நிக்கிறாரு. ஐயையோ நாம எங்க மாட்டிக்க போறோமோ அப்படிங்கிற மாதிரி அஜயோட அப்பா பார்த்துட்டு இருக்க என்னம்மா சொல்றங்கிற மாதிரி தாத்தாவும் விஜயும் பாக்குறாங்க. எல்லாரையும் அமர்த்தலா ஒரு பார்வை பார்த்துட்டு, இன்ஸ்பெக்டர் சார் இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன், இந்தாங்க அப்படின்னு காவேரி மொபைல கையில கொடுக்க அதுல வெண்ணிலா பேசுறத அவரு பாக்குறாரு. விஜயோட சித்தப்பா எங்களை மிரட்டினது விஜய்க்கே தெரியாது, அதுதான் உண்மை.
விஜய் சொல்லி அவர் தான் எங்களை அனுப்புனதா சொன்னதெல்லாம் பொய், விஜய் எங்களை கொலை பண்ண சொன்னதா பொய்ன்னு நான் போலீஸ்ல சொல்லுவேன் அப்படின்னு வெண்ணிலா வீராவேசமா பேசுறத பாக்குறவரு பசுபதியும் அவரோட சம்மந்தியையும் பார்க்க பசுபதி ஐயோ அப்படின்னு பின்மண்டையில தட்டிக்கிறாரு. அஜயோட அப்பாவுக்கும் வெண்ணிலோட மாமாவுக்கும் பயம் கொடுத்துடுது. விஜயோட சித்தப்பா என்ன சொன்னாரு? விஜய் ஏதோ எங்களை வண்டியை வச்சு கார் மேல மோதி ஆக்சிடென்ட் மாதிரி செட்டப் பண்ணி கொலை பண்ண சொன்னதா சொன்னாருல்ல, ஆனா அந்த ஆக்சிடென்ட்டே ஓவர்டேக் பண்ணும்போது டிரைவரோட ஃபால்ட்டால தான் அது நடந்தது, எனக்கு அது கன்ஃபார்மா தெரியும் அப்படின்னு வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கிறத இன்ஸ்பெக்டர் பார்க்க இதை கேட்கிற இவங்களுக்கெல்லாம் அடிவயிறிலிருந்து மொத்த உடம்பும் கலங்க ஆரம்பிச்சிடுது. என்னையா இது அப்படின்னு வெண்ணிலா மாமாவை பார்த்து இவர் பல்ல கடிக்க அவரு எனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி பயந்து போய் பசுபதியை பாக்குறாரு. என்ன பசு அப்படிங்கிற மாதிரி பார்வையாலேயே கேட்டுக்கிட்டு இருக்காங்க காவேரி. விஜய் இப்பதான் நிம்மதியா கொஞ்சம் சிரிக்கிறாரு. ஆமாங்க ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு விஜய் பார்த்து காவேரியும் சிரிக்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சு காவேரி கிட்ட மொபைல கொடுக்குற இன்ஸ்பெக்டர், இப்ப என்னையா சொல்ற? கோவில்லையே நான் உன்னைய ஸ்மெல் பண்ணிட்டேன்யா, உங்ககிட்ட தான் ஏதோ தப்பு இருக்குன்னு, அதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் இழுத்தடிச்சேன், குறிப்பா உன்னை சுளுக்கு எடுத்து விடுறதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலைங்கிற அஜய் அப்பா, சார் அந்த பொண்ணை மிரட்டி இவ பேச வச்சிருக்காங்க சார், நீங்க அதை ஒரு எவிடன்ஸா எடுத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாங்க சார், இந்த காவேரி அந்த வெண்ணிலாவை இங்க இருந்து மிரட்டி கூட்டிட்டு போனாங்க சார், அந்த வெண்ணிலா பொண்ணு பாவங்க சார், பயந்து போய் இவ சொல்லி கொடுத்த மாதிரிலாம் தான் பேசியிருக்கான்னு எனக்கு தோணுது அப்படின்னு கிடைச்ச வாய்ப்பை கரெக்டா யூஸ் பண்ற பசுபதி, ஏங்க நீங்களும் சொல்லுங்களேங்க அப்படின்னு வெண்ணிலா மாமாவை தூண்டி விடுறாரு. ஆமாங்க ஆமாங்க சார், இந்த பொண்ணு எங்க பொண்ணை மிரட்டி தாங்க சார் கூட்டிட்டு போச்சு அப்படின்னு வெண்ணிலா மாமாவும் சொல்றாரு. ரைட்டு, நம்ம கட்சிக்கு நிறைய ஆதரவு சேர்ந்துருச்சுன்னு நினைக்கிறவரு, என்னங்க சார் ஸ்டேஷன்ல வாசல்ல வச்சு இந்த பொண்ணு ரவுடித்தனமெல்லாம் பண்ணியிருக்குங்க சார், இதோ இங்க உங்க முன்னாடி வச்ச விஜய் எனக்கு சமாதி கட்டிடுவேன்னு மிரட்டினா, ஆனா நீங்க என்ன சுளுக்கு எடுக்கணும்னு சொல்றீங்க, என்னங்க சார் பெரிய இடம்னு பயமா இல்ல டீல் பேசிட்டீங்களா அப்படின்னு விஜயோட சித்தப்பா அடுக்கிக்கிட்டே போக, யோ யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்கிற நீ அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கத்த, சமந்தி இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீங்க மீடியாவை வர சொல்லுங்க, இங்க என்னமோ சூழ்ச்சி நடக்குது, ஒரு கொலைகாரனுக்கு இன்ஸ்பெக்டரே உடந்தன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும், முதல்ல வர சொல்லுங்க அப்படின்னு விஜயோட சித்தப்பா ரொம்பவே திமிரா சொல்லிட்டு இருக்க, ஆ ஆ அப்படின்னு உடனே பசுபதி மொபைல் எடுத்து காதுல வைக்கிறாரு. யோ வாய மூடியா அப்படின்ற ஒரு குரல் கேட்க எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. அங்க விஜயோட சித்தி நிக்கிறாங்க. அவ்வளவுதான், அவங்க வீட்டுக்காரருக்கு அல்லு வெட்டுறது. இவங்க வருவாங்கன்னு நம்பவே நம்பாத காவேரியும் விஜயும் தாத்தாவும் அங்கேயே பாக்குறாங்க. வேகமா வர்ற சித்தி விஜய் பக்கத்துல நிக்க விஜயும் அவங்க வீட்டுக்காரரும் எழுந்து நிக்கிறாங்க.
யாரை பார்த்து கொலைகாரன்னு சொல்ற? விஜய் உன்னை கொலை பண்ண சொன்னானா? உன் நாக்கு அழுகிடும். யாரு மேல என்ன மாதிரி குத்தத்தை சொல்ற அப்படின்னு அவங்க கத்த, ஏ ராதா நீ எதுக்கு இங்க வந்தங்கிறாரு அவங்க வீட்டுக்காரரு. செய்யாத தப்புக்கு உள்ள போறதா முடிவு பண்ணிட்டியா நீ அப்படின்னு அவங்க மிரட்ட அவர் வாயை மூடிட்டு இருக்காரு. நீங்க யாருமான்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, நான் தான் இந்த ஆளோட ஒய்ஃப் சார். வெண்ணிலாவுக்கு நடந்தது ஆக்சிடென்ட் சார். விஜயும் கொலை பண்ண சொல்லல, இவரும் கொலை பண்ணலங்க சார் அப்படின்னு ராதா சொல்ல, அஜய் அப்பா திரு திருன்னு முழிக்கிறாரு. கெட்டுச்சு காரியமே குட்டிச்சவராச்சுங்கிற மாதிரி பசுபதி நொந்து போய் பாக்குறாரு. விஜயையும் காவேரியையும் பிரிக்கிறதுக்காக இந்த ஆளு விஜய் மேல கொலை பழிய போட்டுட்டு இந்த ஆள் மேலையும் போட்டுக்கிட்டாருங்க சார். அப்பதானே நீங்க நம்புவீங்க அப்படின்னு அவங்க சொல்ல இன்ஸ்பெக்டர் இவங்களை முறைக்கிறாரு. அஜய் அப்பாவுக்கு வேர்த்து வழிய ஆரம்பிச்சிருது. என் பையனை நல்லா வாழ வைக்கணுங்கிறதுக்காக இந்த ஆளு எங்க அக்கா பையன் வாழ்க்கையை நாசமாக்க துணிஞ்சிட்டாருங்க சார் அப்படின்னு ராதா சொல்ல முறைக்கிற இன்ஸ்பெக்டர் பார்வையாலேயே எரிச்சிடுவார் போல. என்னையும் போலீஸ் விசாரிக்க வரும்னு முன்கூட்டியே என்னையும் எச்சரிச்சு வச்சாங்க. ஆனா விஜய்க்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்குதுன்னு தெரிஞ்சதும் என்னால இருக்க முடியலங்க சார் அப்படின்னு அவங்க சித்தி சொல்ல சித்தியை ரொம்பவே கனிவோட பாக்குறாரு விஜய். என் பொண்ணுதாம்மா நீயே அப்படிங்கிற மாதிரி பெருமையா பாக்குறாரு சோமு தாத்தா. காவேரியை ரொம்ப நெகிழ்ச்சியோட கண்கள்ல கண்ணீரோட பாக்க, இங்க நடக்கிற பிரச்சனைக்கு இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் சூத்திரதாரியே இதோ இங்க நிக்கிறாரே இவர் தாங்க சார்னு பசுபதியை காட்ட ஷோ அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாரு பசுபதி. இவரை விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியில வரும் சார் அப்படின்னு ராதா சொல்ல, அன்பு என்னையா இதெல்லாம், இவங்க தேவையில்லாம என்ன கோத்து விடுறாங்க, நீ ஏதோ துணைக்கு கூப்பிட்டியேன்னு உனக்காக கோவிலுக்கு வந்த, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு நைசா நழுவு பாக்குறாரு பசுபதி. ஏய் ராதா, எதுக்கு தேவையில்லாம சம்மந்தியை இதுல கோத்து விடுற? இவருக்கு எதுவும் தெரியாதுங்க சார், அவரு பொண்ணு கொடுத்த இடமாச்சேன்னு எனக்காக ஸ்டேஷன் வாசல்ல வந்து நிக்கிறாருங்க சார் அப்படிங்கிற அன்பு இவரை போய் குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க. சார் இது எங்களுக்கும் விஜய்க்கும் இருக்கிற பிரச்சனைங்க சார், இவனை நாங்க தான் வளர்த்தோம். ஆனா நன்றி இல்லாம இதோ இவ பேச்ச கேட்டுக்கிட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்தி அடிச்சாங்க சார். அதனால தாங்க சார் நான் அவங்கள பிரிக்கணும்னு நினைச்சேன். வெண்ணிலாவுக்கு நான் கெடுதல் பண்ணியிருக்கேன், அதையும் சரி பண்ணணும்னு நினைச்சுதாங்க சார் நான் இதெல்லாம் பண்ணினேன் அப்படின்னு அன்பு வாக்குமூலத்தை அள்ளி விட்டுட்டு இருக்க, அப்ப இது எல்லாத்தையும் நீங்க தனியா தான் பண்ணுனீங்க, கூட்டணிலாம் எதுவும் இல்ல அப்படின்னு நக்கலா இன்ஸ்பெக்டர் கேட்க பசுபதி எங்கேயோ வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு. என்னங்க சார் மீடியாவை வர சொல்லாமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க அன்பு முகம் தொங்க நின்னுட்டு இருக்காரு. என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி காவேரி பாத்துட்டு இருக்காங்க. சார் என் அக்கா மாமாவை கொன்னுட்டாங்க, நிஜமாவே நம்பிதாங்க சார் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார், எனக்கு வேற எதுவும் தெரியாதுங்க சார் அப்படின்னு இன்ஸ்டன்ட் அப்ரூவரா மாறிடுறாரு வெண்ணிலாவோட மாமா. சரி நீங்க எல்லாரும் வெளியில இருங்க, சாரை தனிப்பட்ட முறையில விசாரிக்க வேண்டியிருக்கு, எல்லாரும் வெளியில போங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல எல்லாரும் கிளம்புறாங்க. விஜயும் திரும்ப, விஜய் சார் நீங்க இருங்கங்கிறாரு இன்ஸ்பெக்டர். சார் விஜய் எதுக்குங்க சார்னு தாத்தா கேட்க, சார் பயப்படாதீங்க, ஒரு சின்ன ஃபார்மாலிட்டி இருக்கு, முடிச்சு அனுப்பிடலாம், மற்றவங்க எல்லாம் போங்க போங்க அப்படின்னு சொல்ல, சரிம்மா வா போலான்னு சொல்லி மகளை கூட்டிக்கிட்டு சோமு தாத்தா வர எல்லாரும் வெளியே போறாங்க. அங்கேயே நிக்கிற பசுபதி மட்டும் பார்த்து வர்றேன் அன்பு அப்படின்னு முதுகுல தட்டி கொடுத்துட்டு வெளியே போறாரு. இப்போ அன்பு பயத்தோட இன்ஸ்பெக்டரையும் விஜய்யும் மாறி மாறி பாக்குறாரு. வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்க ஸ்டாஃப் லாயரை பிடிக்க அவர் என்ன நடந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ காவேரி ராதாவோட கையை பிடிச்சி, அத்தை thanks அத்தை, நீங்க சரியான நேரத்துக்கு வந்து உண்மையை சொன்னீங்க, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப thanks அப்படின்னு கையை பிடிச்சிட்டு சொல்ல, ஏமா நீ எதுக்குமா எனக்கு நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு, நான் தான் நன்றி கெட்ட தனமா இருந்துட்டேன். விஜய போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்தப்பயே நான் வந்து உண்மையை சொல்லியிருக்கணும்ல. என்னதான் விஜய நான் வளர்த்திருந்தாலும் நான் பெத்த புள்ள தானே முக்கியன்ற மாதிரி இருந்துட்டேன். நீயும் அப்பாவும் என்கிட்ட வந்து பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசாட்சி உறுத்த ஆரம்பிச்சுது. அதாம்மா நான் கிளம்பி வந்தேன்னு சொல்ல, காவேரி கண்கள்ல கண்ணீரோட நன்றியோட அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியோம்மா நீ உண்மையை சொன்னதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ வரமாட்டேன்னு சொன்னதுனாலதான் காவேரி வெண்ணிலாவை தனியா அழைச்சிட்டு போய் அவகிட்ட போராட வேண்டியதா போயிடுச்சு. வீடியோ எடுத்துட்டு வந்து காட்டியும் அதுலயும் உன் வீட்டுக்காரர் ட்விஸ்ட் அடிச்சு போலீஸையே குழப்ப பார்த்தாரு. நல்ல வேலைமா நீ வந்த, ஒண்ணுக்கு ரெண்டா ஆதாரம் பலமா இருந்ததுனாலதான் அந்த ஆள் வழிக்கே வந்தாரு அப்படின்னு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்க, திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு வெண்ணிலாவோட மாமாவும் பசுபதியும் மெதுவா வெளியே வர்றாங்க. என்ன நக்கலா இருக்கான்னு பசுபதி காவேரியை பார்த்து கேட்க, ஆமா நக்கலே தான், கொஞ்சம் முன்னாடி நீ என்னை எவ்வளவு நக்கல் பண்ணி சிரிச்ச, பதில் கொடுக்கணும்ல அப்படின்னு காவேரி சொல்ல, பதிலுக்கு கொடுக்குறியா? ஏய் பசுபதி பதில் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமில்ல அப்படின்னு மிரட்டலா கேட்க, நக்கலா சிரிக்கிற காவேரி, தெரியுமே, இதோ இப்ப கும்பலா பல்பு வாங்குனீங்களே அப்படிதான் ஆகும் அப்படின்னு காவேரி சொல்ல, பசுபதிக்கு முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்கிறதுனே தெரியல. புத்திசாலித்தனமா விளையாடி ஜெயிச்ச மிதப்புல இருக்கல்ல நீ, சீக்கிரமே உனக்கு இருக்குன்னு பல்ல கடிக்கிறாரு பசுபதி. அட முட்டாளே, நான் எப்பவுமே புத்திசாலி தான், கூடவே நல்ல விஷயத்துக்கு மட்டுமே நான் புத்தியை யூஸ் பண்ணுவேன். அப்படி இருக்கிற புத்தி தான் எப்பவுமே ஜெயிக்கும் பசு. நீ எத்தனை நாள் வேணா பிளான் போட்டுக்கிட்டு வா, மண்ணை கவிக்கிட்டு மீசையில மண்ணு ஒட்டலன்னு இதோ இப்ப உதார் விடுற பாத்தியா, இப்படி பேசிக்கிட்டு மட்டும்தான் உன்னால இருக்க முடியும் அப்படின்னு காவேரி சொல்ல, பல்ல கடிச்சுக்கிட்டு பாக்கலாங்கிறாரு பசுபதி. பார்க்கலாம் பார்க்கலாம், பொழைச்சி போன்னு விட்டாலும் சும்மா சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கல்ல, இதுக்கெல்லாம் நீ பெரிய விலை கொடுக்க வேண்டியது வரும், கொடுக்க வைப்பேன் நோட் பண்ணி வச்சுக்கோ. இன்னும் ஏன் இங்கேயே நின்றுட்டு இருக்க, கிளம்பு அப்படின்னு காவேரி சொல்ல எல்லாரும் பசுபதியை முறைச்சிட்டு நிக்கிறாங்க. அது எனக்கு தெரியும் நீ அப்படின்னு பசுபதி ஏதோ சொல்ல வர, நீ கிளம்புன்னு ஓ நல்லதுக்கு தான் சொல்ல வந்தேன் பசு. ஏன்னா உன் சம்மந்தியை இன்ஸ்பெக்டர் சிறப்பா கவனிக்க போறதா சொல்லியிருக்காரு. கவனிப்பு ஓவரா இருந்தா சம்மந்தி கூட்டு கலவாணிங்க பேரையும் கோத்து விட வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு. அதான் இப்பவே நீ எஸ்கேப் ஆயிட்டா முன்ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்றதுக்கு வசதியா இருக்குமல்ல அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்க பசுபதி எரிக்கிற மாதிரி பாக்குறாரு. ஹலோ மதுரை மாமா அப்படின்னு காவேரி கூப்பிட, ஆஹா இல்லம்மா அவர் திண்டுக்கல் அப்படிங்கிறாரு தாத்தா. இருக்கிறது தான் தாத்தா திண்டுக்கல், பூர்வீகம் மதுரை தானா. விசாரணை நடக்கும்போது இலவச இணைப்பா நீங்களும் உள்ளர போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க கிரைம் பார்ட்னரை அழைச்சிக்கிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடுங்க அப்படின்னு காவேரி சொல்ல அவர் அப்படியே பயத்துல நடுங்கிட்டு நிக்கிறாரு. அட ஏங்க பயப்படுறீங்க, அதான் நான் இருக்கேன்ல, தைரியமா இருங்க அப்படின்னு பசுபதி சொல்லிட்டு இருக்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு வெண்ணிலாவோட மாமா. அப்போ விஜய் மெதுவா நெத்தியில வழியிற வியர்வையெல்லாம் தொடச்சிக்கிட்டு வெளியே வர திரும்பி பாக்குற காவேரி ரொம்ப சந்தோஷமா அவரை ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. என்ன கன்றாவிடா இது, எது நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் நடக்குதே அப்படின்னு பசுபதி பார்த்துட்டு இருக்க தேவையில்லாம பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி வெண்ணிலாவோட மாமா பாக்குறாரு. பேக்ரவுண்ட்ல ஒரு மெலடி ஓடிக்கிட்டு இருக்க விஜயும் காவேரியும் ஹக் பண்ணி அப்படியே நின்னுட்டு இருக்கத அவங்க சித்தி, தாத்தா, லாயர், ஸ்டாஃப்னு எல்லாரும் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. காவேரிய தோல்ல இருந்து நேரா நிமித்தி அவங்களோட தலையை தடவி கொடுக்கறாரு விஜய். என்னங்கன்னு காவேரி கேட்க, உன்னை நான் வீட்டுக்கு தானே போக சொன்னேன், அதெல்லாம் கேட்காம என்னென்னமோ பண்ணியிருக்கல, இந்த டைம்ல நீ இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்கலாமா, நீ கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்க வேண்டிய டைம் காவேரி இது அப்படின்னு விஜய் சொல்ல, என்ன பேசுறீங்க, உங்களை இப்படி கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கும் போது என்னால நிம்மதியா ரெஸ்ட் எடுக்க முடியுமா, எனக்கு எல்லாத்த விட என் புருஷன் தான் முக்கியம் அப்படின்னு காவேரி சினுங்களா சொல்ல காதலோட அவரையே பாத்துக்கிட்டு இருக்க விஜய் சரி சாப்பிட்டியான்னு கேக்குறாரு. நீங்களும் வந்ததும் போய் சாப்பிடலான்னு தான் வெயிட் பண்ற அப்படின்னு காவேரி சொல்ல, ஏய் என்னடி நீ பாப்பாவை வச்சுக்கிட்டு நேரத்துக்கு சாப்பிடுறது இல்லையா, டேப்லெட் போடணும்ல அப்படின்னு மெதுவான குரல்ல கேட்க, எனக்கு அப்ப பசியே தெரியல, ஆனா இப்பதான் பசிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு காவேரி சொல்ல, சரி வா ஹோட்டலுக்கு போலாம் அப்படின்னு காவேரியோட கையை பிடிச்சிக்கிட்டு நடக்கிறாரு விஜய். தாத்தா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வந்து நிக்க, வாப்பா விஜய், உனக்கு ஒரு கஷ்டம்னு வந்ததும் உன் பொண்டாட்டி ஓடி வந்துட்டா பாத்தியா, இதெல்லாம் தெரிஞ்சுதான் காவேரி தான் உன் வாழ்க்கையோட பிடிப்புன்னு நான் அப்பவே சொன்னேன்ல, அது இப்ப புரிஞ்சிருச்சா உனக்கு அப்படின்னு பேரனோட முகத்தை பிடிச்சி தாத்தா கேக்குறாரு. அதெல்லாம் எப்பவோ புரிஞ்சிருச்சு தாத்தா அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்க, விஜய் அப்படின்னு ராதா கூப்பிட, சித்தி அப்படின்னு அவங்க கையை வந்து பிடிச்சிக்கிறாரு. எப்படிப்பா இருக்கேன்னு அவங்க கேட்க, நல்லா இருக்கேன் சித்தி, ரொம்ப thanks. நான் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சது எனக்காக வந்தீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சித்தி அப்படின்னு விஜய் சொல்ல, நான் எங்கப்பா வந்தேன், காவேரி தான் என் புத்திக்கு உரைக்கிற மாதிரி கேள்வி கேட்டா, அதனாலதான் நான் இங்க வந்தேன். விஜய், நீ கஷ்டப்படுறதை என்னால தாங்கிக்க முடியாதுப்பா. நான் கட்டின புருஷனும் பெத்த புள்ளையும் சொல்றதை தாண்டி வர முடியாம இருந்தேன்ப்பா அப்படின்னு ராதா சொல்ல, அதான் இப்ப வந்துட்டீங்களே சித்தி, அதை விடுங்க, உங்க சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியும், நான் உங்களை என்னைக்குமே தப்பாவே நினைக்க மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்ல, நீ இதை புரிஞ்சுக்கிட்டல, அது ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் பாங்குறாங்க உங்க சித்தி. சரிப்பா, நான் சித்தியை அழைச்சிட்டு வீட்டுக்கு போறேன், நீ காவேரியை பத்திரமா கூட்டிட்டு போ, ரொம்ப நேரம் இங்க நின்னு பேச வேண்டாம் அப்படின்னு தாத்தா சொல்ல, சரிங்க தாத்தா அப்படிங்கிறாரு விஜய். பசுபதி பொறுமலோட விஜய ஓரக்கண்ணால பார்த்துட்டு திரும்பிக்க, விஜயும் தொண்டையை கணிச்சுக்கிட்டு, என்ன காவேரி, நம்ம பல்பு ஸ்பெஷலிஸ்ட் பசுபதி இங்க நிக்கிறாப்புல, என்ன விஷயம் அப்படின்னு விஜய் கிண்டலா ஜாடையா கேட்க, அடுத்த பல்பை சுட சுட வாங்கலாமா இல்ல ஆற போட்டு வாங்கலாமான்னு இன்னும் முடிவெடுக்கல போல, அதான் நின்னுகிட்டு இருக்காங்க அப்படின்னு காவேரி அதே கிண்டலோட சொல்ல, ஓ அப்படி சொல்றியா நீ, சரி சரி அப்படின்னு விஜய் நக்கலா சொல்ல, தாத்தா சந்தோஷமா சிரிக்கிறாரு. என்ன பசு, உனக்கு வேணா சுட சுட பல்பு வாங்க ஆசையா இருக்கலாம், ஆனா நீ பல்பு வாங்கி வாங்கி டயர்ட் ஆனியோ இல்லையோ, உனக்கு பல்பு கொடுத்த எங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கேயா, எங்களுக்கு பசிக்குது, நாங்க சாப்பிட போறோம், இந்த பாரு நீயும் நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா அடுத்த பிளானை பத்தி யோசிச்சு வையி, போ போ அப்படின்னு விஜய் சொல்ல, காவேரி சிரிக்கிறாங்க. ஏய் விஜய், உங்க நேரத்தை ஏன்டா இந்த ஆள்கிட்ட எல்லாம் செலவு பண்றீங்க, போய் சந்தோஷமா இருங்க போங்க கிளம்புங்கிறாரு தாத்தா. இது பாயிண்ட், 100ல ஒரு வார்த்தை சொன்னீங்க நீங்க. காவேரி மாமாவோட கைய டைட்டா புடிச்சுக்கோ அப்படின்னு விஜய் கைய நீட்ட, கைக்குள்ள கைய விட்டு காவேரி கோத்து பிடிச்சுக்க ரெண்டு பேரும் அங்கிருந்து நடந்து போறாங்க. பசுபதி கிட்ட வந்து நின்னு, மிஸ்டர் பசு, எங்களோட ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு விஜய் சீன்றாரு. சும்மா அள்ளுதா? அப்புறம் அவரு என்ன பண்றாரு, கடுப்பு இருக்கட்டும் இருக்கட்டும், நாங்க கிளம்புறோம், ஓகே பை அப்படின்னு விஜய் திரும்ப பாய் அப்படின்னு காவேரியும் திரும்புறாங்க. அப்போ அங்க ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. அதுல இருந்து ராகினியும் கூடவே வெண்ணிலாவும் ரொம்பவே எதிர்பார்ப்போட இறங்குறாங்க. விஜய் கைய கோத்துட்டு காவேரி நிக்கிறத பார்த்து அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க வெண்ணிலா. காவேரி இன்னும் டைட்டா விஜயோட கைய புடிச்சுக்க வெண்ணிலா மொழி ரெண்டும் வெளியே வர்ற மாதிரி பாக்குறாங்க. விஜய் காவேரியோட கையை இன்னும் அழுத்தி புடிச்சுக்க வெண்ணிலா பேய் மொழி முழிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.